வணக்கம் ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி ஜனவரி இருபத்தி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்றைய கிழமை திங்கள் இந்நாளிற்கான ராசி ரிஷபம் இந்நாளிற்கான நட்சத்திரம் மிருகசிரிஷம் முதலாம் பாதம் இன்றைய திதி துவாதசி இன்றைய யோகம் பிராமம் இன்றைய கரணம் பவம் இன்றைய ராசி துலாம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும் ரிஷபம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் துலாம் மகரம் மிருகசிரீஷம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் விவாகம் ருது சாந்தி பூ முடித்தல் சீமந்தம் பெயர் சூட்டல் முடிவாங்க காதுகுத்த அன்னபிராசனம் உபநயனம் வித்தியாரம்பம் ஆபரணம் பூனுதல் மனைக்கோல் பிராம பிரவேசம் தேவதா பிரதிஷ்டை கிரக பிரவேசம் சமுத்திர யாத்திரை